உலகளவில் டிஜிட்டல் மோசடி அதிகரித்து வருகிறது. இதனால் தனிநபர்களுக்கு பெரும் நிதி இழப்பு ஏற்படுகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சியுடன் மோசடி செய்பவர்கள் மின்னஞ்சல்கள், குறுஞ்செய்தி, சமூக ஊடகங்கள் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் போன்ற பல்வேறு முறைகள் மூலம் நுகர்வோரை முன்பை விட அதிக பணத்தை ஏமாற்றி வருகின்றனர். இந்தியாவில் ஒரு புதிய வாட்ஸ்அப் மோசடியானது தற்போது அதிகரித்து வருகிறது. இது மூலம் வங்கி கணக்கு விவரங்கள் மற்றும் கடவுச்சொற்களை திருடக்கூடும். மேலும் ஒரு தவறான கிளிக் செய்வதன் மூலம் உங்கள் வாட்ஸ்அப் கட்டுப்படுத்தவும் முடியும். சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தில் மத்திய பிரதேசத்தின் ஜபல்பூரைச் சேர்ந்த ஒருவர் தனது வாட்ஸ்அப்பில் தெரியாத எண்ணிலிருந்து அனுப்பப்பட்ட படத்தை பதிவிறக்கம் செய்த பிறகு தனது வங்கிக் கணக்கிலிருந்து சுமார் இரண்டு ரூபாய் லட்சத்தை இழந்தார். வாட்ஸ்அப் பட மோசடி என்றால் என்ன? புகைப்படங்களுக்குள் தீம்பொருளை பொருத்த ஹேக்கர்கள் பயன்படுத்தும் ஸ்டீகனோகிராபி என்ற நுட்பமே இந்த புதிய மோசடியின் மையமாகும். அதாவது படத்தை பதிவிறக்கம் செய்யும் போது வைரஸ் செயல்படுத்தப்பட்டு மோசடி செய்பவர்கள் அதன் மூலம் யூபிஐ ஐடி மற்றும் கடவுச்சொற்கள், வங்கிக் கணக்கு விவரங்கள், சமூக ஊடக கையாளுதல்கள் கள் மற்றும் பிற முக்கிய தகவல்கள் உள்ளிட்ட பிற தனிப்பட்ட விவரங்களை ஹாக் செய்கின்றனர். மற்ற மோசடிகளைப் போலல்லாமல் ஸ்டிகனோகிராஃபியின் போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓடிபி எச்சரிக்கை அல்லது அலாரம் கிடைக்காது. மாறாக ஒரு எளிய வாட்ஸ்அப் படம் மட்டுமே கிடைக்கும். இந்த புதிய ஹேக்கிங் முறை வாட்ஸ்அப் பயனர்களிடையே கவலையை ஏற்படுத்தி வருகிறது. ஏனெனில் இது இந்த மோசடி செய்பவர்களை கண்டுபிடிப்பதை மிகவும் கடினமாக்குகிறது. வாட்ஸ்அப் புகைப்பட மோசடி பாதுகாப்பாக இருப்பது எப்படி? அதிகரித்து வரும் டிஜிட்டல் மோசடி வழக்குகளை பார்க்கும்போது கேரள காவல்துறை வாட்ஸ்அப்பில் தெரியாத எண்ணிலிருந்து வரும் புகைப்படத்தை டவுன்லோடு செய்வதன் மூலம் அவர்களின் தொலைபேசி ஹேக் செய்யப்படலாம் என்று எச்சரித்துள்ளது.